அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய வீடியோவில் நாங்கள் இழுவிசையினால் ஏற்படக்கூடிய நில உருவம் தொடர்பாக பார்க்கிறோம். அதுக்கு முன்னுக்கு இதுதான் இந்த யூடியூப் சேனல் Anam elearning இருக்குது பாருங்கள். இதில் நீங்கள் ஃபோனில் பார்ப்பதாக இருக்கட்டும், அல்லது லேப்டாப் கம்ப்யூட்டரில் பார்ப்பதாக இருக்கட்டும், அல்லது ஐபேட்டில் பார்ப்பதாக இருக்கட்டும், இல்லை சிவப்பு கலரில் ஒரு பட்டன் ஒன்று இருக்கும், அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அதே போல் பெல் ஐக்கன் ஒன்று இருக்கும், அதையும் கொடுங்க. நான் வீடியோ போடக்குள்ள வந்து உங்களுக்கு தவறாமல் மிஸ் பண்ணாமல் கிடைக்கும். ஓகே, இதில் நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோக்குள்ளே போனீங்கன்னா நிறைய வீடியோ செஞ்சு போட்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட எண்பது வீடியோட்ட இருக்குது. இதில் நீங்கள் ஒவ்வொரு வீடியோ கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி பார் பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு பிரயோஜனமாக அமையக்கூடிய எக்ஸாமில் ஏ எடுக்கக்கூடிய வீடியோக்களாக இது காணப்படும். ஓகே, நான் திரும்ப வீடியோ இன்றைய தலைப்புக்கு நான் வாரேன். ஓகே, இன்றைய தலைப்பில் பாருங்க, இழுவிசை. உங்களுக்கு தெரியும், இழுவிசை என்றால் இருபுறமாக விலகி செல்லும். இந்த இழுவிசை என்ன செய்யும் என்றால் இருபுறமாக என்ன செய்யும், விலகி செல்லக்கூடிய விஷயத்தை நாங்கள் என்ன சொல்லுவோம் என்றால் இழுவிசைன்னு நாங்கள் சொல்லுவோம். அது என்ன செய்யும் என்றால் ஒரு புள்ளியிலிருந்து, ஒரு மைய புள்ளியிலிருந்து இரு இருபுறமாக என்ன செய்தது, விலகி செல்லும். இதுல பாருங்க, இப்ப உள்ளே தோற்றுவிக்கப்படுகின்ற அகவிசையானது குத்தாகவும் கிடையாகவும் பயணிக்குது. குத்தாகவும் கிடையாகவும் பயணிக்கிற சந்தர்ப்பத்துல அது என்ன செய்யும் என்றால், ஆஹ் குத்தாக பயணிக்கும் போது கண்டவாக்க விசையும், அதே போல கிடையாக பயணிக்கும் போது மலையாக்க விசையும் தோற்றுவிக்கப்படுகிறது. இதைத்தான் நாங்கள் ரெண்டா பிரிக்கிறோம், இழுவிசை, அமுக்கு விசை. இந்த இழுவிசையானது இருபுறமாக விலகிச் செல்லுது. இருபுறமாக விலகிச் சென்றால் அதை நாங்கள் எவ்வாறு அழைப்போம் என்றால் இழுவிசையை நாங்கள் ஒரு மையப்புள்ளியிலிருந்து இருபக்கமாக அது என்ன செய்தென்றால் விலகிச் செல்லுது. அப்ப இருபக்கமாக விலகிச் செல்லும் போது அதை குறித்த அந்த ஒரு பாறை திணிவானது என்ன செய்தென்றால் உடைவுக்குட்படுத்தப்பட்டு அது மேலே எழும்பக்கூடிய வாய்ப்பு உண்டு, அல்லது கீழே செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு உண்டு. ஆகவே ஒரு மைய புள்ளியிலிருந்து இருபுறமாக விலகிச் செல்லக்கூடிய விஷயத்தை நாங்கள் எவ்வாறு அழைப்போம் என்றால் இழுவிசையை நாங்கள் அழைக்க முடியும். சில சந்தர்ப்பங்கள்ல அந்த இழுவிசையானது ஆஹ் எதிரெதிர் திசையை நோக்கியும் நகர்ந்து வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதை பத்தி நாங்க கொஞ்சம் பார்ப்போம். இதனால இந்த பாறை திணிவு என்ன செய்தென்றால் உடைவுக்குட்படுது. இரண்டு துண்டுகளாக உடை உடைவு ஏற்பட்டால் அதை நாங்கள் இடைவெளி எனவும் அல்லது பிளவு என நாங்கள் அழைக்க முடியும். ஆஹ் அந்த பிளவுகளின் பள்ளங்களை நாங்கள் எவ்வாறு அழைப்போம் என்றால் குறைகளை நாங்கள் அழைப்போம். இப்ப இரண்டு துண்டுகளாக வெடிக்கும் போது அந்த இடைவெளியை நாங்கள் ஆஹ் இடைவெளி அல்லது பிளவு என நாங்கள் அழைக்க முடியும். அந்த பிளவுகளின் பள்ளங்களை நாங்கள் எவ்வாறு அழைப்போம் என்றால் குறைகளை நாங்கள் அழைக்க முடியும். ஓகே, இதனால சில குறைகள் ஏற்படுது. அதுல முதலாவது தான் பார்த்தீங்கன்னா இருந்தால் சாதாரண குறை. இப்ப இழுவிசை என்பது என்ன, இருபுறமாகவும் இவ்வாறு விலகிச் செல்லுது.
ஆனால் அமுக்க விசை என்றால் என்ன? அமுக்க விசை இருவேறு புள்ளியிலிருந்து எதிரெதிர் திசையில வந்தால் அமுக்க விசை. இதை நாங்கள் எவ்வாறு அழைப்போம் என்றால் அமுக்க விசை என்று. இப்ப மேலே இருக்கிற ஒன்று, கீழே இருக்கிற இரண்டு. இப்போ முதலாவது அமுக்க விசையை நாங்கள் அழைக்க முடியும். ஆனால் இரண்டாவது உள்ளது வந்து இழுவிசையை நாங்கள் என்று அழைக்க முடியும். இவ்வாறு இழுவிசை காரணமாக ஏற்படக்கூடிய ஒரு நில உருவம் தான் வந்து சாதாரண குறை என அழைக்கப்பட்ட நில உருவம். இது இதோ பாருங்க, இந்த இடத்துல ஆஹ் இந்த இழுவிசையானது இருபுறமாக விலகி செல்லுது. இப்ப இதுல பார்த்தாலும் எங்களுக்கு தெரியும், இருபுறமாக இதோ பாருங்க, இருபுறமாக விலகி செல்லுது. இந்த விசையானது என்ன செய்யுதுன்றால் இருபுறமாக விலகி செல்லுது. இப்ப விலகி செல்லும் போது என்ன நடக்குது? ஆஹ் இது உடைவுக்கு உட்படுத்தப்படுது. இந்த பாறை திணிவானது உடைவுக்கு உட்படுத்தப்பட்டு என்ன செய்யுதுன்றால் அது கீழே இறங்குகிறது. அது பாருங்க, இதோ இந்த உடைவுக்கு உட்படுத்தப்பட்டு அது என்ன செய்யுதுன்றால் கீழே இறங்குது. சோ கீழே இறங்கு இறங்குற டைம்ல ஏற்படக்கூடிய ஒரு நில உருவம் தான். இப்ப இதை சொல்லுவாங்க, இதை பாருங்க, கீழே இறங்குகிறது. அப்ப கீழே இறங்கி காணப்படுகின்ற ஒரு நில உருவம் தான் நாங்க சாதாரண குறையினங்களால் அழைக்க முடியும். அதை நாங்க ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா வந்து ஒரு வீடியோ கிளிப்ல நாங்க பார்ப்போம். இப்ப இதுல வந்து எப்படி நார்மல் ஃபால்ட், அதாவது சாதாரண குறை ஏற்படுதுன்னு பாருங்க. இப்ப இந்த இருக்கிற ரெண்டு ஒரு நிலத்திணி ஒன்று இருக்குது. இதுல வந்து என்ன செய்தென்றால் இருபுறமாக இழுவிசையானது விலகி செல்லும் போது இதுல ஒரு உடைவு ஒன்று ஏற்படுது. இந்த உடைவின் காரணமாக இது எப்படி கீழே இறங்குதுன்னு பாருங்க. இதோ பாருங்க, இப்ப ஒரு நிலநடுக்கம் அல்லது அகவிசையை தொழிற்படும் போது இந்த இடத்துல என்ன செய்யுது, ஒரு ஆஹ் என்ன ஏற்படுது அது? இப்ப திரும்ப பாருங்க, இப்ப திரும்ப பாருங்க எப்படி என்றா இப்ப இவ்வாறு காணப்படுற நேரத்துல வந்து இழுவிசை தொழிற்படும் போது ரைட், இப்ப கீழே இறங்கி காணப்படுது பாருங்க. இப்ப இந்த இடத்துல பாருங்க, உங்களுக்கு தெரியும். இதோ பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, உடைவு ஒன்று ஏற்பட்டு இதோ காணப்படக்கூடிய இடம் வந்து கீழே இறங்கி இருக்கு. விளங்குதா உங்களுக்கு? ஓகே, அப்ப இதை சொல்லுவோம் சாதாரண குறைன்னு. இப்ப இதுக்கு உதாரணமா நாங்க எதை சொல்லலாம்டா? ஓகே, இதுக்கு உதாரணமாக நாங்க அதுக்குரிய உதாரணம் வந்து எங்க இருக்குன்னா ஏதோ பாருங்க, இந்த இமேஜை பார்க்கறவங்களுக்கு தெரியும். இந்த இருக்கிற இமேஜை பாருங்க, இந்த இடத்துல உள்ள, அதாவது பாருங்க, இந்த இதோ காணப்படக்கூடிய இந்த இடத்துல இதோ பாருங்க, இந்த இடத்துல இப்ப நேராக காணப்பட்ட ஒரு பாறை திணிவா திணிவின் மீது இழுவிசை தொழிற்பட்டதன் காரணமாக உடைவு ஏற்பட்டு இது பாருங்க, இதோ கீழே இறங்கி காணப்படுது. தெரியுதா உங்களுக்கு? இப்ப இதோ கீழே இறங்கி கீழே இறங்கி காணப்படுறதுதான் வந்து இங்க பாருங்க. இப்ப இந்த இடம் தான் வந்து சாதாரண குறைக்கு ஒரு உதாரணமா சொல்லப்படுது. இது எங்க இருக்குன்னா வந்து அதாவது ஸ்கொட்லாந்து சாரி பேருன்னு சொல்ற இடத்துல இருக்குது. அதாவது மொரோ சோழர் என்ற இடத்துல, அதாவது பேரு பேருன்னு சொல்ற ஒரு நாட்டுல மொரோ சோழர் என்ற இடத்துல வந்து நாங்க இதை காணலாம். ரைட், இது நில உருவம். அடுத்ததான் நான் ரெண்டாவது பார்க்க இருக்கிற நில உருவம் என்னண்டா, ரெண்டாவது பாருங்க, ரெண்டாவது பார்க்கக்கூடிய நில உருவம் ரெண்டாவது நேர்மாறான குறை. இதோ பாருங்க இந்த படத்தை. என்ன செய்தென்றால் இழுவிசையானது இந்த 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 நேரத்துல எதிரெதிர் திசையிலிருந்து தொழிற்படுகின்றது. எதிரெதிர் திசையிலிருந்து ஒரு இருவேறு மையப்புள்ளியிலிருந்து, இது ஒரு மையப்புள்ளி, இது ஒரு மையப்புள்ளியிலிருந்து எதிரெதிர் திசையில் என்ன செய்யுது, தொழிற்படுது. பாருங்க, தொழிற்படும் போது இது உடைவுக்குட்படுத்தப்பட்டு பாருங்க மேலே உயர்த்தப்படுது. இதுல பாருங்க அது என்ன செய்தென்றால் மேலே உயர்த்தப்படுது. ஆகவே மேலே உயர்த்தப்பட்டு இப்படி காணப்பட்டால் நேர்மாறான குறை, ஆனால் கீழே வந்து காணப்பட்டால் சாதாரண குறைன்னு நாங்க அழைக்க முடியும். அப்ப நாங்க இதை நாங்க ஒரு வீடியோ கிளிப்ல நாங்க பார்ப்பதாக இருந்தால் இதோ பாருங்க காட்டுறேன். இதோ பாருங்க, நேர்மாறான குறை சாதாரணமாக காணப்படக்கூடிய நிலத்தின் மீது இழுவிசையானது தொழிற்படும் போது இது என்ன செய்தென்றால் எவ்வாறான செயற்பாடு உள்ளாது என்று பாருங்க. உடைவுக்குட்படுத்தப்பட்டு இதோ மேலே உயர்த்தப்பட்டு காணப்படுதா இல்லையா? இதுக்கு முன்னோக்கு பார்த்ததுல வந்து கீழே சென்றது. இப்ப இதுல என்ன நடக்குது, மேலே உயர்த்தப்படுது. பாருங்க, திரும்ப திரும்ப பாருங்க, மே இதோ பாருங்க, இந்த இடத்துல உடைவு ஏற்படுத்தப்பட்டு ஆஹ் மேலே உயர்த்தப்பட்டு காணப்படுது. அப்ப இதை நாங்கள் எவ்வாறு அழைப்போம் என்றால், இதனை நாங்கள் எவ்வாறு அழைப்போம், நேர்மாறான குறை. நேர்மாறான குறையில பாருங்க, இதோ இந்த இரவை பாருங்க. ரைட், இப்ப இந்த படத்தை நீங்க கீறி நான் சொன்ன வரைவிலக்கணத்தையும் பாருங்க. இதுக்கு உதாரணமாக நாங்கள் எதனை எடுத்துக்கொள்ளலாம் என்றால், இதுக்கு உதாரணமாக இந்த அதாவது நேர்மாறான குறைக்கு உதாரணமாக இதோ இந்த இடத்துல பாருங்க, ஆஸ்திரேலியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பிள்ளைகள் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு என்ன நடக்குதுண்டா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஆஸ்திரேலியாவில் ஒரு நிலநடுக்கம் ஒன்று ஏற்படுது. ஆஸ்திரேலியாவில் ஒரு நிலநடுக்கம் ஏற்படுது. ஏற்பட்டதன் காரணமாக இவ்வாறான ஒரு நேர்மாறான குறை ஒன்று ஏற்பட்டதாக சொல்லப்படுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு. அப்ப இதுக்கு நாங்க என்ன செய்யலாம், உதாரணமாக நாங்க இதை குறிப்பிட முடியும். நாங்க மூன்றாவது பார்க்க இருக்கிறது வந்து அமு அமுக்க குறை. இப்ப அமுக்க குறையும் நேர்மாறான குறையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தென்படும். ஆனால் சின்ன ஒரு வித்தியாசம் அழகா சொல்லித்தரேன் கேளுங்க. உதாரணமா பாருங்க, இது வந்து இந்த இதை நான் காட்டுறது வந்து சாதாரண குறை, இந்த காட்டுறது சாதாரண குறை. இந்த பக்கம் இருக்கிறது வந்து நேர்மாறான குறை. இந்த நடுவுல இருக்கிறது வந்து என்னென்றால் தான் அமுக்க குறை. அப்ப பாருங்க, இந்த இதுல பாருங்க, நேர்மாறான குறையில வந்து இதுல இந்த கோட்டை பாருங்க, கொஞ்சம் குத்துச்சாய்வு போல காணப்படுது. ஆனால் அமுக்க குறையில பாருங்க மென் சாய்வு, மென் சாய்வை கொண்டு காணப்பட்டால் அந்த மேலே உயர்த்தப்பட்ட பகுதி, அந்த உடைவுக்குட்படுத்தப்பட்ட பகுதி பாருங்க மென் சாய்வை போன்று காணப்பட்டால் நாங்கள் அதனை சொல்லுவோம் வந்து அமுக்க குறை என்று. ஆனால் கொஞ்சம் சாய்வு கூடி, அதாவது குத்துச்சாய்வு போன்று காணப்பட்டால் அதை நாங்கள் சொல்லுவோம் வந்து நேர்மாறான குறைன்னு நாங்கள் அழைக்க முடியும். இதுல சின்ன ஒரு டிஃப்ரெண்ட் ஒன்றும் இருக்குது பாருங்க. இப்ப மேலே உயர்த்தப்பட்டு உயர்த்தப்படும் போது சாய்வு பாருங்க, அது மென் சாய்வு போன்று காணப்படுது, மேலே உயர்த்தப்படும் மென் சாய்வு போன்று காணப்படுது அமுக்க குறை. ஆனால் ஒரு குத்துச்சாய்வு போன்று காணப்படுது வந்து நேர்மாறான குறை நாங்கள் அழைக்க முடியும். இந்த படத்தை பாருங்க. இப்ப இந்த நான் காட்டுறது வட்டம் போட்டு காட்டுறது படம் வந்து என்னென்றால் நேர்மாறான குறை. ஆனால் இதோ நான் காட்டுறது வந்து அமுக்க குறை. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் வழங்கிட்டா உங்களுக்கு. இது நேர்மாறு, இங்க பாருங்க இந்த கோட்டை பாருங்க, கோட்டை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். அமுக்க இது வந்து நேர்மாறான குறை, இது வந்து என்னது அமுக்க குறை. ஓகே, இந்த அமுக்க குறை வந்து என்ன செய்யுது? ஆஹ் இழுவிசையானது தொழிற்படும் போது உடைவுக்குட்படுத்தப்பட்டு மேலே உயர்த்தப்படும் போது மேலே உயர்த்தப்பட்டு மென்சாய்வினை கொண்டு காணப்படுகிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதனை எவ்வாறு அழைப்போம் என்றால் அமுக்குறை நாங்கள் அழைக்க முடியும். இதுக்குரிய உதாரணத்தை நான் இதோ காட்டுறேன் பாருங்க. இதுக்கு ஒரு உதாரணம் இதோ பாருங்க. ஆஹ் மேலே ஒரு இடம் ஒன்றுது, கீழே ஒரு உட இடம் ஒன்று காணப்படுது. நடுவுல பாருங்க ஒரு உடை ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்குது பாருங்க. நடுவுல பாருங்க ஒரு உடை ஒன்று ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அந்த உடைவின் மூலமாக என்ன செய்யப்படுங்கன்னா மேலே உள்ள உள்ள துண்டு என்ன செய்யப்படுங்க என்றால் மேலே உயர்த்தப்பட்டுள்ளது பாருங்க. மேலே இருக்கிற துண்டை பாருங்க, மேலே உயர்த்தப்பட்டுள்ளது. இப்ப நடுவுல ஒரு உடைவு ஏற்படுத்தப்பட்டு மேலே மேலே என்ன செய்யப்பட்டு பட்டிருக்கிறது என்றால் உயர்த்தப்பட்டு காணப்படுது. இப்ப இது எங்க இருக்குன்றா அசின், ஸ்கொட்லாந்துல அசின் என்று சொல்ற ஒரு இடத்துல, அசின்ட் என்று சொல்ற இடத்துல, ஸ்கொட்லாந்து அசின் என்று சொல்ற இடத்துல இதை நாங்க காண முடியும். ஸ்கொட்லாந்தின் அசின்ட் என்ற இடத்துல இதை நாங்க காண முடியும். ஓகே, அடுத்தது நாங்க பார்க்க இருக்கிறோம் என்னென்றால், அடுத்தது பார்க்க போறோம் நாங்க பிதிர்வு குறை. இப்ப பிதிர்வு குறை என்றால் உங்களுக்கு தெரியும் பாருங்க இந்த படத்துல. இப்ப என்ன செய்யும், இழுவிசை இருபுறமாக இவ்வாறு பிரிந்து செல்லும் போது, இழுவிசையானது இவ்வாறு பிரிந்து செல்லும் போது அதுல இருக்கிற பாறை திணிவானது உடைவுக்குட்படுத்தப்பட்டு இருபுறமும் இருக்கின்ற பாறை திணிவு கீழே இறக்கப்பட்டு நடுவுல இருக்கிற பாறை திணிவானது மேலே உயர்த்தப்பட்டு காணப்பட்டால் அதை நாங்கள் எவ்வாறு அழைப்போம் என்றால் பிதிர்வு குறை என நாங்கள் அழைக்க முடியும். இதோ பாருங்க இந்த வீடியோவுல அது எவ்வாறு ஏற்படுது என்றால், இவ்வாறு பாறை திணிவு ஏற்படும் போது அதன் நடுப்பகுதியில ஒரு உடை ஒன்று ஏற்படுது. உடை ஒன்று ஏற்பட்டு பாருங்க, கீழே இறங்கினால், இதோட நான் இதையும் சொல்லி தரேன், கீழே இறங்கினால் அதை சொல்லுவாங்க வந்து பிளவு பள்ளத்தாக்கு. இப்ப கீழே இறங்கி காணப்பட்டால் பிளவு பள்ளத்தாக்கு, மேலே உயர்த்தப்பட்டு காணப்பட்டால் பிதிர்வு குறை. பாருங்க, அப்ப மேலே உயர்த்தப்பட்டு காணப்பட்டால் இதுல பாருங்க, கீழே இறக்கப்பட்டு காணப்பட்டால் நாங்க எவ்வாறு அழைப்போம்? பிளவு பள்ளத்தாக்கு. ஆனால் மேலே உயர்த்தப்பட்டு காணப்பட்டால் இதுல பாருங்க, இந்த படத்துல பாருங்க, இப்ப இங்கிருந்து ஒரு விசை விலகி செல்லும் போதும் அதே போல இங்கிருந்து ஒரு விசை விலகி செல்லும் போதும் உடைவுக்குட்படுத்தப்பட்டு இப்ப நடுவுல இருக்கிற பகுதியை பாருங்க, மேலே உயர்த்தப்பட்டு காணப்பட்டு பாருங்க. உதாரணமா இந்த இருக்கிற பிரவுன் கலர் இருக்கிற லைனை பாருங்க, இந்த இருக்கிற லைன் வந்து இங்கே காணப்படுது, இங்கே இருக்கிற லைன் வந்து இங்கே காணப்படுது. பாருங்க, இந்த இருக்கிற லைன் வந்து இங்கே காணப்படுது, இங்கே இருக்கிற லைன் வந்து இங்கே காணப்படுது. இப்ப மேலே உயர்த்தப்பட்டு காணப்படுது. இவ்வாறு மேலே உயர்த்தப்பட்டு காணப்பட்டா நாங்கள் அதனை எவ்வாறு அழைப்போம் என்றால் பிதிர்வு குறை என நாங்கள் என்ன செய்வோம் என்றால் அழைக்க முடியும். உதாரணமா பாருங்க, இதோ பாருங்க, இப்ப இழுவிசையானது இங்கிருந்து ஒரு இழுவிசை தொழிற்படுது, இங்கால இருபக்கமா தொழிற்படும் போது உடை அந்த பாறை திணிவான உடைவுக்குட்படுத்தப்பட்டு நடுவில் இருக்கிற பகுதி வந்து மேலே உயர்த்தப்பட்டு காணப்பட்டால் பிதிர்வு குறை. ஆஹ் அதே சமயத்துல நடுவில் இருக்கிற பகுதி வந்து கீழே இறங் இறங்கி காணப்பட்டால் அதனை அழைப்போம் எவ்வாறு என்றால் பிளவு பள்ளத்தாக்கு. இதுக்கு உதாரணம், இதுக்கு ஆஹ் பிதிர்வு குறைக்கு உதாரணம் நாங்க சொல்லலாம் வந்து ஒஸ்டஸ் என்று சொல்ற, அதாவது பிரான்சுக்கும் உம் இதுல இது பிரான்ஸ், அதே போல ஜெர்மன்ற எல்லையில் இருக்கிற ஒஸ்ஜஸ் என்று சொல்ற ஒரு மலை, ஒஸ்ஜஸ் என்று சொல்ற ஒரு மலை தான் வந்து எதுக்கு உதாரணம் என்றால் பிதிர்வு குறை, அதாவது மேலே உயர்த்தப்பட்டு காணப்படுகின்ற மலைக்கு உதாரணம் ஒஸ்ஜஸ் என்று சொல்ற ஒரு மலை பிரான்ஸ்ல இருக்குது. இப்ப கீழே ஆஹ் சென்று பள்ளமாக காணப்படக்கூடியதா வந்து ஆப்பிரிக்க பிளவு பள்ளத்தாக்கு நாங்க உதாரணமாக அதனை குறிப்பிட முடியும். இங்க பாருங்க, என்ன நடக்குது, மேலே உயர்த்தப்பட்டு காணப்பட்டால் நாங்க அதுக்குரிய ஒஸ்ஜஸ் மலைக்குரிய உதாரணமா நாங்க எடுத்துக்கொள்ள என்றால் இதோ பாருங்க, இப்ப மேலே உயர்த்தப்பட்டு காணப்படுது. இதோ பாருங்க, இந்த நடுவுல இருக்கிற இந்த பகுதி என்ன செய்யுது என்றால் மேலே உயர்த்தப்பட்டு காணப்படுது. ஆனால் அதுக்கு என்ன உதாரணம், எதற்கு ஆப்பிரிக்க பிளவு பள்ளத்தாக்கு எப்படி ஏற்படுது? அப்ப பிளவு பள்ளத்தாக்கு என்றால் இருபுறமாக இந்த இழுவிசையானது விலகி செல்லும் போதோ இந்த பகுதி உடைவுக்குட்படுத்தப்பட்டு நடுவில் இருக்கிற பகுதி என்ன செய்தென்றால் கீழே இறங்கி காணப்படுது. அதுக்கு நாங்க உதாரணமா எதை சொல்லலாம் என்றால் பாருங்க, இதோ பாருங்க, உடைவுக்குட்படுத்தப்பட்டு என்ன செய்யுது, கீழே இறங்குது. இப்ப கீழே இறங்கி இதோ பாருங்க ஒரு பள்ளம் ஒன்று ஏற்படுது. இந்த ஏரியால பாருங்க, இந்த ஏரியா ஒரு பள்ளமா மாறுது. அதுக்கு நாங்க என்னத்தை உதாரணமா குறிப்பிடாம என்றால் ஆப்பிரிக்க பிளவு பள்ளத்தாக்கு நாங்க உதாரணம் உதாரணமாக ஆஹ் துருக்கானா ஏரி, ஆப்பிரிக்காவில் இருக்கிற துருக்கானா ஏரி, அதே போல வந்து விக்டோரியா ஏரி, அதே போல வந்து நயாசா ஏரி, அதே போல தங்கனிகா ஏரி எப்படி உருவாக்கப்பட்டது என்றால் பிரிந்து சென்றதன் காரணமாக ஏற்படுத்தப்பட்ட பள்ளத்தாக்கினூடாக தோற்றுவிக்கப்பட்டதுதான் அது. உதாரணமா பாருங்க, இப்ப இருபுறமாக பிரிந்து சென்று சென்ற நேரத்துல ஏற்படுத்தப்பட்ட அந்த பள்ளம்தான் இதோ காணப்படுகிற பள்ளம்தான் என்னென்றால் ஆப்பிரிக்க பிளவு பள்ளத்தாக்காக காணப்படுது. ஓகே, இன்னொன்று நாங்கள் சொல்லலாம் வந்து இன்னொரு நில உருவம் படிநிலை தொடர்குறை. அதாவது இழுவிசையானது இவ்வாறு இருபுறமாக விலகிச் செல்லும் போது அந்த பாறை திணிவானது என்ன செய்தென்றால் உடைவுக்கு உட்படுத்தப்படுது. இந்த பாறை திணி உடைவுக்கு உட்படுத்தப்பட்டு ஒரு படியை போன்றோ என்ன செய்யுது, ஒரு படியை போன்று உடைந்து கீழிறங்கி காணப்படுவதை நாங்கள் எவ்வாறு அழைப்போம் என்றால் படிநிலை தொடர்குறையை நாங்கள் அழைக்க முடியும். ஓகே ரைட், நான் நினைக்கிறேன் அந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று இதோட நான் கட் பண்றேன். இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.